என்னென்ன போட்டேன்?
கருவேப்பிலை, மிளகா பொடி, மஞ்சத்தூள்.
ஆ. ஆ.
கருவேப்பிலை மஞ்சத்தூள் போட்டு முதல்ல கொஞ்ச நேரம் வேக வச்சேன்.
ஆ.
வேக வச்சுட்டு அப்புறம் மிளகா பொடி, சீரக பொடி கொஞ்சோண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள்.
ம். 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 கருவேப்பிலை இது கருவேப்பிலை வேறு என்ன சேர்த்த?
ஆ.
கருவேப்பிலையோட என்ன சேர்த்த?
மஞ்சத்தூள்.
ஆ, சேர்த்து தண்ணி விட்டு வேக வச்சியா?
ஆஹா, அப்படியே தான்.
ஓ, உப்பு?
அதான் உப்பு, மஞ்சத்தூள்.
நல்லா இருக்கு. சரி, வாசனையாக இருக்குது. இஞ்சி பூண்டு?
ம், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் போட்டேன். தண்ணிலாம் ஊற்றல இன்னும்.
ம். வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ என்னுடைய மகனுடைய சமையலை தான் நான் வீடியோவாக எடுத்தேன். உருளைக்கிழங்கு கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணாங்க. நல்லா கம கமன் வாசனை. என்னால் ஹால்லே உட்கார முடியல. ஓடி போய் என்ன சமைக்கிற, எப்படி பண்ணுறேன்ட்டு நான் கேட்டேன். அவங்க கொடுத்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்டோட நான் இப்போ சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. உருளைக்கிழங்கு 3 எடுத்து தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா அலம்பிடுங்க. நான் பேனில் வந்து அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுடுங்க. நல்லா பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உருளைக்கிழங்க அதில் சேர்த்துருங்க. 2 கொத்து கருவேப்பிலையே நல்லா அலம்பிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து பேனில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வாசம் வந்து கம கமன் இருக்கும். அடுத்து வந்து மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் கொஞ்சம் குறைச்சி உப்பு சேர்த்து இருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெய் மஞ்சத்தூள் உப்புலேயே வந்து உருளைக்கிழங்க கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். முக்கால் பங்கு வெந்ததும் தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன். அவ்வளோதான். நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு கூட 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்ல பொன்னிறமாக வர அவங்க ஃப்ரை பண்ணி எடுத்தாங்க. சூப்பராக அருமையாக உருளைக்கிழங்கு கருவேப்பிலை ஃப்ரை ரெடி ஆகிடுது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.